நிறைய மனிதர்கள் வேலைக்கு போகிறதுக்கே யோசிப்பாங்க. ஐயோ வேலைக்கு போகணுமே, அந்த மூஞ்சியை பார்க்கணுமே, அங்க பிரச்சனை இருக்கே, அப்படி இருக்கணுமே. அது வேலைக்கு போறது பிடிக்காமலே போறாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் சில மனிதர்களுக்கு வீட்டுக்கு போறதே பிடிக்காது. வீட்டுல போனதுக்கு அப்புறம் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், மனைவி இப்படி பேசுவாங்க, வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கும், மாமியார் மருமகள் சண்டை இருக்கும், மகன் ஏதாவது கேட்பாங்க, மகள் ஏதாவது கேட்பாங்க, அப்படி வீட்டுக்கு போறதுக்கு பிடிக்காது. மேக்சிமம் மனிதர்கள் வாழும்போது இந்த ரெண்டு இடத்துல தானே வாழ்றாங்க. வீட்லயும் மேக்சிமம் இருப்பாங்க, வேலை இடத்துலயும் மேக்சிமம் இருப்பாங்க. இந்த ரெண்டு இடத்துலயும் பிரச்சனைனா நம்ம எங்க தான் போறது? தெருவில் தான் போய் நிக்கணும். அது எவ்வளவு நேரம் நிக்க முடியும்? அப்ப இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னவென்று நான் சொல்லவில்லை. எது வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா இந்த ரெண்டு இடத்துலையும் நாம மனசு வச்சா, நாம நினைச்சா, நாம தயாரானால், நமக்குன்னு என்ன பிடிக்கும்னு ஆழ் மனசுல இருந்து நாம யோசிக்க ஆரம்பிச்சால், என்னுடைய ஈகோவை பார்க்காம என்னுடைய சந்தோஷங்களையும் தாண்டி நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறதாக இருந்தால், என் வேலை இடத்துக்கு எதுக்கு நான் போறேன்னு உள்ளதுன்னு தெளிவா தெரியணும். என் வீட்டுக்கு போகும்போது இப்படிதான் இந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக என்னுடைய ஈகோவை மாத்துறதுக்கு நான் தயாராகணும். வேலை இடத்துலயும் அப்படிதான், ஈகோவை மாத்தி தான் ஆகணும். மொத்தத்துல ஈகோ தான் பிரச்சனை. வேலை இடத்துலயும் அப்படிதான், வீட்லயும் அப்படிதான். என்ன மாத்தணும், என்ன மாத்துறதுக்கு தயாரானால் இந்த ரெண்டு இடமும் சந்தோஷமா சொர்க்கமா இருக்கும், பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு.